புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லமாம் இந்த பள்ளிவாயிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும், எதை விட்டு தவிர்த்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றானோ, தடை கட்டளை விதித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் 100க்கு 100 முற்று முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, புனிதமான ஒரு மாதத்தை நாம் முன்னோக்கியவர்களாக, எதிர்பார்த்தவர்களாக, வரவேற்றவர்களாக இந்த குதுபாவிலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு முன்னால் இந்த பலகத்துறையில் எனக்கு பேசினா பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் போட்டான். நான் அதிகமாக கனவுகள் சம்பந்தமாக, சூனியங்கள் சம்பந்தமாக அதிகமான ஆய்வு செய்கிறது. கண்ணூறு, கனவு, சூனியன், கெட்ட ஜின் சைத்தான்களுடைய தீண்டுதல்கள், இவைகள் தான் என்னுடைய தலைப்புகளாக குத்துபாக்கள் அதிகமாக செய்யும். என்னுடைய யூடியூப் சேனலும் இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் நான் இங்கே தெரிவு செய்து கொண்டேன். அன்புக்குரியவர்களே, ஆயத்துல் குர்சியில எப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றார். ஆயத்துல் குர்சி இருக்குதே, இந்த ஆயத்துல் குர்சி நாங்கள் எல்லாரும் ஓதுறது தான், எல்லாருக்கும் பாடம், எல்லாரும் ஓதுறது தான். இதால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எத்தனையோ பேர் பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, தீர்வில்லாத வியாதியில மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான ரூபாக்கள் பல நாடு கடந்து மருத்துவம் செய்கின்றார்கள், ஷிஃபா இல்லை. ஏற்பட்ட நோய்க்கு பிரச்சினை, அது எங்கே செக் பண்ணினாலும் அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்க இயலாது, எந்த டாக்டராலும் கண்டுபிடிக்க இயலாது. சூனியத்துடைய தாக்கம், கண்ணூருடைய தாக்கம், ஜின் சைத்தான்களுடைய தாக்கம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இதை வைத்துத்தான் இருக்கிறான். ஷைத்தானுடைய முயற்சி, அவனுடைய முயற்சி இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்குது. அந்த போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்குது. இது எங்களால் யாராலையும் மறுக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆயத்துல் குர்சி எடுத்து பார்த்தோம். அல்லாஹ் ஷிஃபா தரக்கூடிய எத்தனையோ விடயங்களை, எத்தனையோ மருத்துவ முறைகளை அல்லாஹ் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறான். குர்ஆன் மிகப்பெரிய ஷிஃபா, குர்ஆன் மிகப்பெரிய மருத்துவம். அதில் சூரத்துல் ஃபாத்திஹா மிகப்பெரிய மருத்துவம். ஆயத்துல் குர்சி அஅதமு ஆயா, அஅதமு ஆயா ஃபில் குர்ஆன். குர்ஆன்ல அன்புக்குரியவர்களே மகத்தான மிக முக்கியமான பிரதானமான ஆயத். அன்புக்குரியவர்களே, இது தூளாக்கும், தூள் தூளாக்கிறோம். எங்கட பிரச்சினைகளை இந்த திட்டங்களை, இந்த தீண்டுதல்களை, இந்த தாக்கங்களை இவை தூள் தூளாக ஆக்கும். அல்லாஹுடைய பிஇத்னி கய்யூமி ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானத்தை பூமியை படைச்ச அல்லாஹுடைய ஏவல் பிரகாரம். பொறாம, ஹசத், அன்புக்குரியவர்களே, இதை நாங்கள் பயப்படுறோம், எங்களுக்கு இது ஏற்பட்டுடக்கூடாது, சூனியத்துடைய தாக்கம் எங்களுக்கு வந்துடக்கூடாது, வௌலாத் எங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்பட்டுடக்கூடாது, என்னுடைய வியாபார ஸ்தலத்தில் இதனுடைய தாக்கம் ஏற்பட்டுடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த ஆயத்துல் குர்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். ஆயத்துல் குர்சி தஹ்ஃபதுக மின் குல்லி ஈதாஇன் வ துன்ஜிக் பிஅம்ரில்லாஹி தபாரக வ தஆலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏவல் பிரகாரம் எல்லா விதமான நோய்கள் இருந்து எங்களை பாதுகாக்கும், நோவினைகள் தாக்கங்கள் இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் இந்த ஆயத்துல் குர்சியின் மூலமாக. இது அஅலமு ஆயா. அன்புரை முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஅலமு ஆயா ஆயத்தின் ஃபில் குர்ஆனில் கரீம் பினஸ்ஸி கலாமி சையதுனா முஹம்மது சையதுல் முர்சலீன். அன்பு முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. இது எங்களை பாதுகாக்கும், எங்களுக்கு இதனுடைய ஷிஃபா ஆரோக்கியம் இருக்குது. இதை நாங்கள் பாடமாக்கித்தான் வைத்திருக்கிறோம், இது ஓதுறோம். ஆனால் இதை ஓதக்கூடிய முறையில் நாங்கள் சரியான முறையில் இதை நாங்கள் அப்ளை பண்ணல, இதை நாங்கள் பாவிக்கலை. அதனால் அன்புக்குரியவர்களே, இதனுடைய சரியான பிரதிபலிப்பை நாங்கள் அடையலை. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் அன்புக்குரியவர்களை அவதானமாக நாம் கேட்டுக்கொள்வோம். இந்த ஆயத்துல் குர்சியை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி இதன் மூலமாக நாங்கள் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அன்புக்குரியவர்களே, ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடிய அந்த நேரத்தில், ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடிய நேரத்தில் பொதுவாக குர்ஆனும் தான், துஆ, அவுரா, திக்ர், திலாவாத்துகள் எல்லா விஷயங்களும் தான் யகீனோட செய்யணும். பி யகீனின் பி யகீனி கல்பி இன் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் எல்லா விடயத்திலையும் சக்தி உள்ளவன், எல்லாத்தையும் மிகக்கக்கூடியவன் அல்லாஹ். இன்னஹு இதா அராத அம்ரன் ஃபஇன்னமா யகூல் லஹு குன் ஃபயகூன். ஒரு விஷயத்தை செய்யணும் என்று நினைச்சா அல்லாஹ் குன் என்ற வார்த்தையில செய்வான், அது எதுவாக இருந்தாலும் சரி. இன்னஹு ஃபஆலுன் லிமா யுரீத், அவன் செய்வான், நாடினத்தை செய்வான், யாருக்கும் தட்டி கேட்க முடியாது. மிம்பர்ல நின்றவர் அப்படியே அன்புக்குரியவர்களே ஹுத்துபாவை முடிக்கல் அப்படியே சாஞ்சிட்டார், வஃபாத்தாகிட்டார். யாருக்கும் கேட்கல, ஏ அல்லாஹ் இப்படி செஞ்சாய்.
நல்லா இருந்தவர், எந்த ஒரு நோயும் இல்லை, வந்தார், அவருடைய எல்லாம் இருக்குது, கட்டின ஒச்சு இருக்குது, வச்ச ஃபோன் இருக்குது, அவருடைய பேஸ் மணி பேஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது, வந்த வாகனம் இருக்குது, கீ இருக்குது, ஆள் உடம்பு இருக்குது, உடம்பில் உள்ள உயிரை எடுத்துட்டான் அல்லாஹ். யாருக்கும் கேட்க இயலாது, யாருக்கும் கேட்க இயலாது, ஏன் அல்லாஹ் எடுத்தாய் உயிரை, இந்த நேரத்தில் யார் எடுக்கணும், யாருக்கும் கேட்கல. நல்ல நேரம் அது அன்புக்குரியவர்களே, கெட்ட நேரம் என்று சொல்ல வரல, நான் ஒரு உதாரணத்தை புரிய வைக்கிறேன். ஃபஆலுல் லிமா யுரீத், இதுதான் ஃபஆல். இன்னஹு லா யுஅஜிஸுஹு ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. இந்த வானத்துல பூமியில அல்லாஹ்க்கு இயலான்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ்க்கு இயலாத எதுவும் கிடையாது. எங்களுக்கு இயலாத நிறைய விஷயம் இருக்கும். என்னால் இயலாத அவரால் செய்ய, அவரால் இயலாத இவரால் செய்ய வைப்போம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்கு இயலாத ஒன்றுமே. வரப்புக அலா குல்லி ஷைஇன் கதீர் யஸ்னஉ மா யஷா. அவன் நாடினத்தை செய்வான், நாடின மாதிரி அவன் செய்வான். இந்த நம்பிக்கை எங்களுக்கு அதை ஓதக்கூடிய நேரத்தில் வரணும். இந்த யக்கீன் அதை ஓதக்கூடிய நேரத்தில். அன்புக்குரியவர்களே, அதை அடுத்ததாக ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், அந்த யக்கீனோட நாங்கள் அது ஓதுவோம், ஓதுகிற முறையில் ஓதுவோம். அன் தக்ரஅஹா ஸாஅத ஷித்தா வ அன் துகர்ரிர இஸ்மைல் அல் ஹை அல் கய்யூம் அல் ஹய்யுல் கய்யூம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இந்த ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை திருப்பி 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 ஓதும், மீட்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு சரித்திரம் எழுதுகிறாங்க. அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நேசர், அவருடைய ஒரு கனவு. அன்புக்குரியவர்களை, கனவுன்றது நாங்கள் கண்டுட்டு போகிற விஷயம் மட்டுமல்ல, கனவு சம்பந்தமான நிறைய பேசுகிறது. சொன்னாங்க, லம் யப்கா மினன் நுபுவத்தி இல்லல் முபஷ்ஷிராத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நுபுவத்தில் மீதம் முபஷ்ஷிராத்துக்கள். மல் முபஷ்ஷிராத்? சஹாபாக்கள் கேட்டாங்க, மல் முபஷ்ஷிராத், நன்மாராயம் என்ன முபஷ்ஷிராத்துகள்னு சொன்னா என்ன சொன்னாங்க? அர் ருயா அஹதுக்கும் ஃபீ மனாமிஹி. ஒவ்வொரு மனிதர்களும் நாங்கள் கனவுல நாங்கள் காணக்கூடிய கனவுன்னு சொன்னாங்க. நுபுவத்துடைய 46 பகுதிகள் ஒன்று நல்ல கனவு. அன்புக்குரியவர்கள், கனவுன்றது அப்படியே தட்டி போடுற விஷயம் இல்லை. அன்றைய காலத்தில் நபிமார்களுக்கு அல்லாஹ் வஹிய அனுப்பினான், எங்களுக்கு அல்லாஹ் பஷாரத் சொல்றது. ஆனால் அதுக்குரிய நேரம் இருக்குது. தூங்க தவறின நேரத்தில் தூங்கி காண்ற கனவுக்கு பேர் கனவல்ல. அதெல்லாம் நாங்கள் சரியான முறையில் விளங்கி வச்சுக்கொள்ளணும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் எங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி தருவான். ஒரு மனிதன் அன்புக்குரிய அல்லாஹ் பாதுகாக்கணும். சூனியம் செய்யப்படுது, எங்களுக்கு ஹசத் ஏற்படுது. இதனுடைய அடையாளங்கள் 7 கனவுகள் சூனியத்துக்கு அடையாளம். எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது 7 கனவுகள் அல்லாஹ் காட்டுவான். அந்த 7ல் ஒன்று சரி, அல்லது ஏதாவது ஒரு கனவை நாங்கள் காணுவோம். 7 கனவு. அதுபோல கண்ணூர் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, இதுக்கு மருத்துவம் செய்யணும், இதுக்கு ருக்கையத்துல் ஐன் செய்யணும் என்று சொன்னால் அல்லாஹ் எங்களுக்கு சில விஷயங்களை கனவுல காட்டுவான். கண்ணை கனவுல காண்றது, கண் இருக்குதே, இதை கனவுல காண்றாரு, இது கண்ணூருக்கு அடையாளம்.
வானத்தில் அல்லது எங்கேயோ ஒரு பொதிஞ்ச மாதிரி, பதிஞ்ச மாதிரி, பொறிச்ச மாதிரி, கண்ணுடைய தோற்றம் மேலிருந்து புழுவுற மாதிரி, ஒரு மலைக்கு மேலே அல்லது பில்டிங்க்கு மேலே இருந்து புழுவுற மாதிரி கனவு காண்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணூருக்கு அடையாளம். இது போல ஏராளமான விஷயங்கள் இருக்குது. எனவே வந்த விடயத்தை நான் சொல்லிக்கொண்டு போகிறேன். ஒரு மகான், ஒரு நல்ல மனிதர், அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவருடைய கனவுல காண்றாரு ஒரு விஷயத்தை. அவர் அல்லாஹுடைய ஒரு இறைநேசர், ரஐத்து ஃபில் மனாம், அவர் சொல்கிறாரு, நான் என் மனைவி நானும் ஒரு வீட்டில் ஒரு அறையில் ஒரு பக்கத்துக்கு நாங்கள் இருக்கிறோம், அடுத்த பக்கத்தில் அடுத்த தொங்கல்ல என்னுடைய மகள் இருக்கிறா, அவங்க தூரத்தில் இருக்கிறா. மகன் ஒவலதி பஈத் ஒவலதி யகிஃபு பஈதன், கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறான். இது கனவுல காண்றாங்க. அப்போ ஒரு பெண் அந்த பிள்ளைக்கு பக்கத்தில் இருக்கிறா. அது பெரிய ஒரு பெண்ணும் அல்ல, ஒரு சின்ன பிள்ளையும் அல்ல, ஒரு நடுத்தரமான சின்ன வயதுடைய ஒரு பெண் அந்த குழந்தைய பிள்ளைய பார்க்கிறா. தர்ததி மலாபிச சௌதா, கருப்பு உடுப்பு உடுத்து, வவஜுஹா முர்இபுன் வ முஹீஃப், முகம் கொஞ்சம் அச்சத்தை பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில், நதரத் இலா வலதி, அவ டாக்கெட் பண்ணுறா, அந்த புள்ளையத்தான் பார்க்குறா அந்த பெண். இப்போ கடுமையான பார்வையில், பயங்காற்ற பார்வையில் அப்படி பார்த்து கொண்டு இது கனவுல தெரிப்படுவது. ஃபதத்து அன ஃபில் மனாம், இப்போ அன்னஹாதிஹி சாஹிரா, எனக்கு கனவுலே அறிவிக்கப்படுகிறது, இந்த பெண் இருக்கிறாவே இவ சூனியக்காரி, இந்த பெண் சூனியக்காரி. வஅன்ன ஹாதிஹி இம்ரஅத்துன் துரீது அன் துஅதி வலதி, ஏண்ட புள்ளைய தாக்குறதுக்காக வேண்டி இந்த பெண் முற்படுறா என்று சொல்லக்கூடிய விஷயம். இப்போ அன்புக்குரியவர்களே, நான் சுருக்கமாக சொல்லிக்கொண்டு போகிறேன், பின்னால் சில விஷயங்கள் இருக்குது, நேரமும் சுருக்கமாக இருக்கிறதுனால. அந்த பெண்ணிடத்திலிருந்து இவங்க கணவனும் மனைவியும் தாயும் தகப்பனும் தூரத்தில் இருக்கிறாங்க. அந்த புள்ள வந்து கொஞ்சம் தொலைவில் இருக்குது. அந்த பெண் புள்ளைக்கு பக்கத்தில் அந்த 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 சூனியக்கார அந்த பெண் இருக்கிறா. அந்த தோற்றங்கள் பயங்கரமாக இருக்கின்றது. இப்போ நான் இங்கிருந்து அந்த தந்தை இங்கிருந்து அந்த குழந்தையை கூப்பிடுகின்றார். ஆனால் அந்த குழந்தை சத்தத்தை கேட்கின்ற அந்த குழந்தையால் முடியாது அங்கிருந்து இங்கே வருவதற்கு. ஏதோ கஷ்டத்தோட முயற்சி செஞ்சு அந்த தந்தை அந்த பிள்ளையை எப்படி வலாயஸ்தத்தையோ வாயாத்தீனி, அந்த பிள்ளைக்கு வர முடியாது, இயலாமல் இருக்குது. தந்தை அப்படியே பிள்ளையை எடுத்துக்கொண்டு அங்கே போயிட்டு எடுத்துக்கொண்டு கிட்ட வந்துட்டார். வந்ததுக்கு பின்னால் அன்புக்குரியவர்களே, அந்த பெண்ணும் அவசரமாக அப்படியே கிட்ட வாரான். அயூனுஹா முர்ஐபா, திகிலூட்டும் கண்ணாக இருக்க அந்த கண்ணுடைய பார்வை. வனதுராத்துஹா காத்திலா, அந்த பார்வை கொலை பார்வையாக இருக்கின்றது. காத்திலா, கொல்ல பார்க்கிற பார்வைன்னு சொல்லுவோமே, இப்படியே எழுதியிருக்கின்றார்கள்.
இப்ப அந்த புள்ளையை தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே அன்புக்குரியவர்களே, நான் என்ன செய்கின்றேன், இந்த தந்தை என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அதை எதிர்ப்பதற்கு ஏதோ ஒரு விடயத்திலே அந்த பெண்ணை எதிர்ப்பதற்கு முயற்சி செய்கின்றார், பேசுகின்றார், தடுப்பதற்கு. தன்னுடைய குழந்தை ஆபத்திலே விழக்கூடிய நேரத்திலே யாரும் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். வகஅன்னஹா தர்சுதுனி அனல் ஆன் பதலம் மின் இப்னி. இப்படி பேசக்கூடிய நேரத்திலே அந்த குழந்தைக்கு பகரமாக என்னை உற்று நோக்கி பார்க்கின்றாள் அந்த பெண். அந்த குழந்தையை விட்டுவிட்டு அந்த தந்தையை பார்க்கின்றார் தாக்குவதற்காக வேண்டி. வதந்தூர் இளைய பிஷித்தா, கடும் பார்வையாக பார்க்கின்றார், கடுமையாக. இது கனவிலே காணக்கூடிய விஷயம். ஏதோ வாயால் மொழிந்து கொண்டிருக்கிறார்கள். தாவீது என்பார்கள், அதுக்கு மந்திர வார்த்தைகள் என்று சொல்வார்கள். மந்திர வார்த்தைகளை சொல்லுகின்றார். ஆச்சரியமான வார்த்தைகளை அந்த பெண் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே எனக்கு அந்த பெரியார், அந்த மகான் சொல்றாரு, அந்த கனவிலே, வகத் அல்ஹமனி ரப்பி அன் அக்ரா ஆயத்துல் குர்சி. அல்லாஹ் உள்ளத்துல போட்டான், இல்ஹாமியத்தை அல்லாஹ் தந்தான், ஆயத்துல் குர்சியை ஓது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், பூர்த்தியாக. லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். இப்படி அன்புக்குரியவர்களே ஆயத்துல் குர்சியை ஃபுல்லாக முழுமையாக ஓதினேன். அன்புக்குரியவர்களே, அந்த ஹை அல் கையூம், அல் ஹய்யுல் கையூம் என்று செல்லக்கூடிய அந்த வார்த்தையை மீட்டி மீட்டி திருப்பி திருப்பி நான் ஓதுறேன். அன்புக்குரியவர்களே, அதான் இஸ்மும் மின் அஸ்மா இல்லாஹில் ஹுஸ்னா அன்னஹுமா அல் இஸ்முல் ஆலம் அல் ஹை அல் கையூம். அல் ஹை அல் கையூம் என்றது இஸ்முல் ஆலம். அன்புக்குரியவர்களே, அந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டா பாதுகாப்பு, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பதில் தருவான். என்ற உள்ளத்தில் யகீன் பூர்த்தியாக இருக்குது. பூர்த்தியான யகீனோடு இதை நான் சொல்றேன். இன்னல் ஹை அல் கையூம், இன்னல் ஹை அல் கையூம் லை யஹ்துலனி, என்னை கைவிட மாட்டான். நித்திய ஜீவன் என்னை என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான். அதற்கு பின்னால் அல்லாஹ் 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 என்று செல்லக்கூடிய அந்த வார்த்தை, அல்லாஹு என்ற வார்த்தையை திருப்பி நம்பிக்கையோட சொல்லுகின்றார். இப்படி சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த பெண் அன்புக்குரியவர்களை என்னையும் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளையும் அப்படி கலட்டி அப்படி விட்டுவிட்டு வஇதா பிஹா துஃபாரிகுல் ஹயா, அப்படி கீழே விழுந்து அப்படி மரணித்து விடுகின்றார். இது ஒரு கனவு அன்புக்குரியவர்களே. ஃபதஅஜ்ஜப்து ஹாதிஹி ரு'யா, இந்த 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 கனவை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். காலையில எழும்பின உடனே வலம்மா கான ஃபி ஸபாஇ கரஅது ஃபதாயில ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியுடைய சிறப்புகள் எல்லாம் இங்கே பிரட்டி பார்க்க ஆரம்பித்தேன். இது சம்பந்தமாக ஹதீஸ்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. வகரஅது அஹாதீஸ அஜீபா, ஆச்சரியமான ஹதீஸ்களை எல்லாம் என்ன செய்தேன், நான் வாசித்தேன், படித்தேன். வவாக்கிய ராஇஆ, ஆச்சரியமான நிகழ்வுகளை எல்லாம் அன்புக்குரியவர்களே நான் இந்த ஆயத்துல் குர்சி சம்பந்தமாக பார்த்தேன். அன்ன சையதத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரிவாயத் செய்றாங்க, ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு மனிதர் அன்ன ரஜுலன் அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் வந்து நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஃபஷகா இலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னமா ஃபீ பைத்திஹி மம்ஹூக்கும் மின்ஹுல் பரக்கா, என்ற வீட்டில் எவ்வளோ கொண்டு வந்து சேர்த்தாலும் பரக்கத்து இல்லாமல் இருக்குது, பரக்கத்தே இல்லாமல் இருக்குது. மா ஃபீஹி பரக்கா, வீட்டில் பரக்கத்து இல்லை. லா யூஜது ஃபீஹி பரக்கா. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, எங்க வீட்டில் பரக்கத்து இல்லை, எவ்வளோ கொண்டு வந்து சேர்த்தாலும் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இப்போ நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து கேட்டது, ஃபைன அன்த மின் ஆயத்தில் குர்ஸ், ஆயத்துல் குர்சியுடைய விஷயத்துல எங்க நீங்க ஓதுறீங்களா? மா துலியத் அலா தஆமின் வலா இதாமின் இல்லா அன் மல்லாஹு பரக்கத ذلك الطعام வல் இதாம் தஸீதுல் பரக்கா. ஒரு சாப்பாட்டுல ஒரு ஆணத்துல அந்த ஆயத்துல் குர்சியை ஓதின அன்புக்குரியவர்களே, அதுல பரக்கத் உண்டு. அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவான். இந்த விஷயத்தை அன்புடைய முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கதாதா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுறாங்க, மன் கரா ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி இருக்குதே, வஹவாதீமல் பக்கரா, பக்கராவுடைய கடைசி ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி வல் முஃமின், ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி வல் முஃமினூன் என்று சொல்லக்கூடிய ஆமன ரசூல் லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன் துப்து மா ஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா ஓதுறாரு. பக்கராவுடைய கடைசி பகுதி யார் ஓதுவாங்களோ, ஆயத்துல் குர்சியை யார் ஓதுவாங்களோ, இந்தல் கர்ப், அவருக்கு கஷ்டமான நேரம், இந்த ஷித்தா அகாசஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டத்துல அல்லாஹ் கை கொடுப்பான், உதவி செய்வான்.
ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்குது. ஆயத்துல் குர்சியை எல்லாருக்கும் தொடர்ந்து ஓதேலாது. இந்த ஆயத்துல் குர்சி லா யுவாதிபு அலைஹா இல்லா இன்சான் யுஹிப்புஹுல்லாஹ் அஸ்ஸ வ ஜல்ல. அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ் யாரின் மீது அன்பு வைக்கின்றானோ, வ கரீபும் மினல்லாஹி அஸ்ஸ வ ஜல்ல, அல்லாஹ்வுக்கு யார் நெருக்கமாக இருக்கின்றானோ இவன் தான் ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதுவான், அதனுடைய முறப்பிரகாரம் ஓதுவான். இல்லாட்டி பாடம் இருக்கும், எழுத்துல இருக்கும், பதிவுல இருக்கும், எல்லா இடத்திலையும் இருக்கும், ஆனால் அவர் ஓத மாட்டார். அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுறாங்க மர்ஃபூவான ஹதீஸ், இன்னல்லாஹ அவ்ஹா இலா கலிமிஹி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அனுப்புறான். அன்னமன் கரா ஆயத்துல் குர்சி, யார் ஆயத்துல் குர்சியை ஓதுறாங்க? யா மூசா ஃபி துபுரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால ஜஅலல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல லஹு கல்ப ஷாக்கிரீன், அந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால ஆயத்துல் குர்சியை ஓதுற மனிதனுடைய உள்ளத்தை நன்றி உள்ள உள்ளமாக, ஷாக்கிரீன்களுடைய உள்ளமாக, வலிசான ஜாக்கிரீன், எந்த நேரம் திக்ர்ல தெளிச்ச மனிதனுடைய நாவாக அவனுடைய நாவு அல்லாஹ் ஆக்குவான். வசவாபன் நபியின், நபிமாருக்குரிய கூலி கிடைக்கும். வ அமால சித்தீகீன், சித்தீகீன்களுடைய அமலுக்குரிய கூலி கிடைக்கும். வலா யுவாதிபு அலா ذلك இல்லா நபி அவு சதீக் அவு அப்துன் இம்தஹன கல்புஹு பில் ஈமான். ஈமான் உள்ள கல்பு, உண்மையான மனிதன், நபி, இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அதுல முவாதபா தொடர்ந்து அதுல இருக்க முடியும். ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதேலும். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படி ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்புகள் வந்திருக்குது, பாதுகாப்புகள் வந்திருக்குது. சூரத்துல் பக்ரா இருக்குது, அதில் ஒரு ஆயத்து இருக்குது. சூரத்துல் பக்ரா ஆயத், அதுக்கு செய்யிதான்னு ஆலமுன்னு சொன்ன மாதிரி செய்யிதத்து ஆயாத்தில் குர்ஆன், அல் குர்ஆன். இந்த வீட்டில் இந்த ஆயத்தோதப்படும் ஆயத்துல் குர்சி, சூரத்துல் பக்கரால் இருக்கக்கூடிய இந்த ஆயத், ஃபீ பைத்தின் ஃபீஹி ஷைத்தான், அந்த வீட்டுல ஷைத்தான் இருந்தா இல்லா ஹரஜ மின்ஹு, ஷைத்தானை அப்படியே வெளியாக்கி விரட்டிடு. ஆயத்துல் குர்சி அதுதான் ஹிய ஆயத்துல் குர்சின்னு சொன்னாங்க. அந்த ஆயத் பக்கரால் இருக்கக்கூடிய ஆயத், சூரத்துல் பக்கரால் இருக்கக்கூடிய ஆயத். எல்லாரும் அன்புக்குரியவர்களே ஓதி பார்ப்போம். எத்தனையோ பேருக்கு ஆயத்துல் குர்சினா பாடமும் இல்லை. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தர்ப்பத்தில் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிமுஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, என்னிடத்துல சொன்னாங்க, அன இஃப்ரீதன் யகீது லக யுதப்பிரு லக.
என்ன இஃப்ரீத் என்று சொல்றது ஒரு ஜின். அன்புக்குரியவர்களே, உங்களை தாக்குறதுக்காக வேண்டி முயற்சி செய்கிறான் ஒரு ஜின். ஃபைதா அவைத்த இலா ஃபிராஷிக், எனவே உங்களோட விரிப்புக்கு நீங்க போனா, படுக்கைக்கு போனா ஆயத்துல் குர்சி ஓதி படுக்கணும். ஃபிராஷுக்கு போனா ஃபக்ரா ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியை ஓதுங்க. இது என்ன செய்யும்? கான யஹ்ருசு வஹிய தஹ்ஃபதுல் இன்சான் மின் குல்லி ஷர் வ தஹ்மீஹிம் மின் கைதி ஷைத்தான், ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து பாதுகாக்கும். வ தஹ்ஃபதுஹு பி அம்ரில்லாஹி தஆலா. ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் பக்கரா ஓதுங்க, இக்ராஉ சூரத்துல் பக்கரா ஃபைன, அதை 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 பற்றி பிடிச்சு கொண்டா அதுல பரக்கத் இருக்குது. அதை யாரு அதை விட்டுடுவாங்களோ அதுல முசீபத் உண்டாகும். யாரு பகராவை ஓதுவாங்களோ வலா யஸ்ததீஉஹா அல் பத்தலா. நான் ஆரம்பத்தில் சொன்ன சூனியம், கண்ணூரு இவைகளுடைய தாக்கங்கள் தாக்காது பக்கரா வளமையாக ஓதி வந்தா. வலா யஸ்தஜுல் பத்தலான்னு சொன்னா சஹர், சூனியக்காரன், சூனியக்காரருடைய சூனியத்துடைய தாக்கம் என்ன செய்யாது. அப்போ இதை என்ன செய்யணும் என்றால், நாங்கள் ஆயத்துல் குர்சி ஓதுறோம் தான், இதால் நாங்கள் வளமையாக ஓதுறோம். நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் காலையில் மாலையில் ஓதுறோம், இரவையில் படுக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஓதுறோம். இது யக்கீனோட ஓதணும். அடுத்தது அல் ஹை அல் கையூம், ஹையுல் கையூம் மீட்டி மீட்டி சொல்லணும். அல்லாஹ் எங்கட பிரச்சனை, எங்கட கஷ்டம், எங்கட துன்பம் என்ன, அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோட அல்லாஹ்வுடைய ஆற்றலை எங்கட கல்புக்கு கொண்டு வந்து நாங்கள் அதை செய்வோம்டா. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகையிலையும் ஆயத்துல் குர்சியை வல்லமையாக ஓதி வாராரு. ஒரு நாள் மௌத்தாகினா லம் யம்னஉஹு மின் துகூலில் ஜன்னா இல்லா யமுத், அவர் சொர்க்கத்துக்கு உடனே போவாரு, அதுக்கு தடை அவர் மௌத்து தான். ஆயத்து குர்சியை வல்லமையா ஓதி வாரவர், அவருக்கு ஒன்றே ஒன்று தடை சொர்க்கத்துக்கு போறதுக்கு மௌத்து தான் தடை. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஓது. அன்புக்குரியவர்களே, 5 தஹ்சீனாத்துகள், அதோட குதுபா முடிச்சுக்கொள்றேன். அன்புக்குரியவர்களே, ஹம்சு தஹ்சீனாத், 5 தஹ்சீனாத்துகள், சூனியங்கள், கண்ணூர் இவைகளுடைய இவைகள் எல்லாம் பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு வளையம் சொல்லுவார். ஹம்சு தஹ்சீனாத் எங்களோட வாழ்க்கையில லேசாக ஞாபகத்தில் வச்சு இதை எங்களை பின்பற்றையிலும் ஒன்று எங்களுக்கு பாடமான பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மாஸ்மி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வ ஹுவ ஸமீஉல் அலீம். காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதுறோம். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத் மின் ஷர்ரி மா ஹலக். இதை 3 தடவை காலையில், அந்தியில் 3 தடவை ஓதுறோம். அடுத்தது காலையிலையும் மாலையிலையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை ஓதும்.
அன்புக்குரியவர்கள், ஆயத்து குர்சி ஓதும். அடுத்தது குல் சூரா இருக்குதே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால காலையில மாலையில குல் சூரா ஓதும். குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதும். அடுத்தது முக்கியமான விஷயம் அன்புக்குரியவர்களை, நானும் சொல்லிட்டேன். அஞ்சாவது, வீட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்தில் வுது செஞ்சு கொண்டு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது ஹம்சு தஹ்சீனாத், 5 பாதுகாப்பு வலயங்கள், எங்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படாது. இது ஒவ்வொன்றுக்கும் விரிவான ஆதாரத்தோடு தெளிவான ஹதீஸ் ஆதாரத்தோடு இருக்குது. அன்புக்குரியவர்களே, இந்த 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 பாதுகாப்பு வலயத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வச்சுக்கோம். சில சஹாபாக்களுடைய சரித்திரங்கள் எழுதப்பட்டிருக்குது, சில இன்சிடென்ட்ஸ், சில ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. ஒரு நாள் அந்த நாள் அந்த துஆவை ஓத மறந்துட்டாங்க, அந்த கலிமாக்களை சொல்ல மறந்துட்டாங்க. அதனால நாங்கள் ஞாபகம் வச்சு கவனமாக ஓதும். ஓதின நாள் வீடு பத்துது சொல்றாங்க, உங்களோட வீடு பத்துது இல்ல. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா வீடு பத்துது இல்ல, ஏன் வீடு பத்தல? திருப்பி சொல்றாங்க, உங்களோட வீடு தான் பத்துது இல்ல. இவர் பார்க்கல. என்னண்டா இவருக்கு நம்பிக்கை, பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம். நான் ஓதி என் வீடு பத்த சான்ஸே இல்லை, என் கடை பத்த சான்ஸே இல்லை, எனக்கு ஆபத்து நடக்க, எனக்கு ஆக்சிடென்ட் நடக்க சான்ஸே இல்லை. நம்பிக்கை போயிட்டு பார்த்தா அவரோட வீடு பத்தல, பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு தான் பத்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் இதுதான். அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோட யக்கீனோட நாங்கள் இந்த விஷயங்களை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் நிலைமைகள் அனைத்தையும் சீராக்குவானாக, எங்கள் கஷ்டங்கள் நீக்கி துன்பங்களை அகற்றி யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமான ரமலான் அடைஞ்சு அமல் செஞ்ச கூட்டத்தில் எங்கள் எல்லாரையும் சேர்த்து ரஹ்மானே, அந்த அமலுடைய கபூலியத்தை எங்களுக்கு தந்துடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ஆயத்துல் குர்சியின் மூலமாக யா அல்லாஹ் அனைத்து விதமான பலாபலன்களையும் பிரயோசனத்தையும் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்து ரஹ்மான். எங்கள் துஆக்களை கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. எங்கள் ஒவ்வொருத்தர் உள்ளத்திலையும் ஊசலாடக்கூடிய தேவைகள் ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்துடு ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை நல்லவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ், எங்களை கல்பை சுத்தமானதாக ஆக்கிறியா, உண்மையான யக்கீன் எங்களுக்கு தந்துடு ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய தக்வா தவக்குல் அளவு கடந்த யக்கீன் எங்களோட வாழ்க்கையில தந்துடு ரஹ்மானே. யாழ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துஆக்களுடைய கபூலியத்தை எங்களுக்கு தந்துடு ரஹ்மானே. எங்கள் உற்றார் உறவினர் பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிற கபரை விசாலமானதாக வெளிச்சமான சுவர்க்கத்தினுடைய பூஞ்சோலியாக ஆக்கிறியா அல்லாஹ், நரக படுகொலியை விட்டும் பாதுகாத்துடு ரஹ்மானே. யாழ் எங்கள் உஸ்தாத்மார்கள் மாணவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் உன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு துஆக்களை பங்குள்ளவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ், எதை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க முழுமையாக எங்கள் எல்லாரையும் பாதுகாத்து ரஹ்மானே. உன் அளப்பெரும் கிருபையும் பொருட்டால் எங்களை துஆக்களை கபூல் செஞ்சுக்கோ ரஹ்மானே. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.